ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தெரிஞ்ச kothamalli puthina chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கட்டு ஃபுல்லாக மல்லி எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நான் சின்ன அந்த பிளாஸ்டிக் ஸ்பூனில் நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இந்த அளவு நான் சொல்கிற அளவு நாலு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். ரெண்டு பேருக்குன்னா இந்த அளவுகளில் அப்படியே பாதியாக குறைச்சிக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ அதே போல் தாளிக்கிற வெள்ளை உளுந்தும் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் பத்து போல் காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். அதையும் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா வரக்காயாக இருக்கணும். பாருங்கள், ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாக போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம காலையில் செஞ்சு மதியம் சாப்பிட்றதா இருந்தால் சின்ன வெங்காயம் போட வேணாம். அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்றது அப்படின்னா மட்டும் சின்ன வெங்காயம் போடுங்க, இல்லைன்னா கெட்டு போயிடும் சட்னி. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போடுற அளவு கணக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் சட்னி அரைக்கும் போது பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் புளி வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் சட்னி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெடாமையும் இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அது தனியாக ஆற வச்சுருவோம். ஆறட்டும். அதே பேனில் ஃபஸ்ட்டு எண்ணெய் விட வேணாம். மல்லி வந்து அப்போவே அலாசி போட்டிங்க அப்படின்னா எண்ணெய் விட வேணாம். மல்லி ஃபஸ்ட்டு அலாசி வச்சுருந்தீங்க அப்படின்னா எண்ணெய் விட்டே தலையை போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா இப்போ அப்போ அந்த ஸ்பாட்டில் நான் அலாசி போடுறதுனால அதில் தண்ணி இருக்கும். அதெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கட்டு ஃபுல்லாக ரெண்டு கைப்பிடி எனக்கு மல்லி வந்துச்சு. ரெண்டு கைப்பிடி மல்லி போட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு தலையை வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு இணுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொழுந்து இலையாக இருந்தால் இன்னும் நல்லா மணமாக இருக்கும் கருவேப்பிலை.
பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக அந்த பேனில் ஓரத்தில் ஆயில் விட்டுக்கலாம். அந்த ஆயில் அப்படியே ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த தலையை அதுக்குள்ளே சேர்த்தி பெரட்டி நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், ஆயில் ஹீட் ஆகணும். ஆயில் ஊற்றணுன்னுமே தலையை உள்ளே தள்ளி விட்டுறாதீங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தலையை உள்ளே சேர்த்தி நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம், தேங்காய், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அதை திருப்பி உள்ளே கொட்டி திருப்பி எல்லாத்தையும் ஒரு டென் மினிட்ஸ் போல் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும் சட்னி. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பசியை தூண்டி கொடுக்கும் குழந்தைங்களுக்கு, நல்லா ஜீரணம் ஆகும். Thank you.